ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் பெரிய கோவிலை அணுகுபவர்கள் முதன் முதலில் இந்த அடையவளைந்தான் திருவீதியின் திருவாயிலாகிய ராயகோபுரத்தை கடந்து மேற்செல்ல வேண்டும். இப்பெருவாயில் விஜயநகர ஆட்சியில் எழுந்த ஒரு பெரிய கோபுரத்தின் ஆரம்பமாகும். இது 17வது நூற்றாண்டில் ஆரம்பித்த போதிலும் முற்று பெறவில்லை. விஜயநகர ராஜ்யம் திடீரென 1565ஆம் ஆண்டில் தளிக்கோட்டை சண்டைக்கு பின்னர் சின்னாபின்னமாக்கப்பட்டதன் காரணமாக இந்த கோபுரமும் அதன் வடக்கு பக்கத்தில் உள்ளதும் அவ்வளவிலேயே விடப்பட்டன. இத்தென்புற கோபுரம் முற்று பெற்றிருக்குமாகில் 300 அடிக்கு வளர்ந்து வானளாவி இருக்கும். இதன் தற்கால, அதாவது 1959 ஆண்டு கணக்கின்படி நீளம் 130 அடி, அகலம் 100 அடி, உயரம் 43 அடி. ஆசியாவிலேயே மிகப்பெரிய கோபுரம் என்னும் பெருமைக்குரிய தெற்கு வாயில் ராயகோபுரம் திருவரங்கத்திற்கு புதிய அழகினை தந்துள்ளது. அச்சுதராயரால் கிபி 16ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டு 400 ஆண்டுகளாக மொட்டை கோபுரமாக திகழ்ந்த இதனை கட்டிய பெருமை அகோபில மடத்து சீயர் பெருமான் தவத்திரு அழகிய சிங்கரை சாரும்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
ஏறத்தாழ 1.5 கோடி ரூபாய் செலவில் 8 ஆண்டுகளில் முடிக்கப்பெற்ற வானுயர்ந்த இக்கோபுரம் 13 நிலைகளையும் 236 அடி உயரத்தையும் கொண்டதாக அமைந்துள்ளது. இதன் குடமுழக்கு விழா 25/3/1987 புதன்கிழமையன்று நடைபெற்றது.
இதனை தாண்டி திருவீதியை அணுகில் பல கடைகள் பொருந்திய சுற்று வீதியை காணுவதாகும். இத்திருவாயிலையும் காணும் சிறிதளவாகிய திருமதில்களையும் அன்னப்ப உடையார் கட்டியதாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இதனுள் கோவிலின் ஏழாவது மாடமாளிகை சூழ் திருவீதி என்னும் சித்திரை வீதியிலும், ஆறாவது திருவிக்கிரமன் திருவீதி என்ற உத்தர வீதியான உள் திருவீதியிலும் பெரும்பாலும் கடைகளும் பிராகாரங்களில் கோவில் பணியார்களும் பரம்பரை ஸ்தலத்தார்கள் தங்குவதற்கான திருமாளிகைகளும் இன்னும் தொழிலாளர்கள் வணிகர்கள் இருக்கவும் இடம் அமைத்து கொண்டனர். இவ்வாறாக ஏற்பட்ட திருவீதிகள் கோவிலின் பிராகாரங்கள் என்று வழங்கி வருகின்றன. சிறிதும் பெரியதுமாக 21 கோபுரங்கள். இவை பல ஸ்ரீரங்கம் சப்த பிராகாரங்களில் தோன்றுவன. நூற்றாண்டுகளில் அவ்வப்போது எழுந்தவை. அவைகளின் சிற்ப நுணுக்கங்களை கவனிக்குமிடத்து அவை ஒவ்வொன்றின் காலவரையுரையும் நன்கு அறியலாம். அப்படியிருந்தும் அனைத்தையும் ஒத்து நோக்குங்கால் அதிக வித்தியாசங்களின்றி அமைந்துள்ளதையும் குறிப்பதொன்றாகும். இவைகளில் 13 கோபுரங்கள் ஒரே நேராக தெற்கு வடக்கே தோன்றுவன. இக்கோயிலின் வளர்ச்சி சாதாரணமாக இருப்பது போல் கிழக்கு மேற்கில் இல்லாமல் தென்வடக்கில் இருப்பதையும் ஸ்ரீரங்கநாதன் தெற்கு நோக்கி பள்ளி கொண்டிருத்தலையும் கவனிக்க வேண்டியதொன்றாகும். தென்னாடு தெய்வத்தமிழ் வழங்கும் நன்னாடு ஆதலால் திருமாலின் திருமுகம் தெற்கு நோக்கி அமைந்தது போலும். சப்த பிராகாரங்களின் திருமதில்களின் மொத்த நீளம் 32,154 அடி அல்லது சுமார் 6 மைல்களாகும். மொத்த பிராகாரங்களின் உள் சதுர அமைப்பு 1551 ஏக்கர்களாகும். இப்பெரிய கோயிலின் உட்கூறுகளை ஒரு தனிப்பாடல் விளக்குவதாவது: மாடமாளிகை சூழ் திருவீதியும் மன்னுசேர் திருவிக்கிரமன் வீதியும் ஆடல்மாறன் அகலங்கன் வீதியும் ஆலிநாடன் அமர்ந்துரை வீதியும் கூடல்வாழ் குலசேகரன் வீதியும் குலவிராக மகேந்திரன் வீதியும் தேடறிய தர்மவர்மாவின் வீதியும் தென்னரங்கன் திருவாரணமே. திருவரங்கப் பெருநகரம் நகரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे नवम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां विशाखानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.